Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Pottu Uzhundhu Vadai. வடைக்கு தேவையான பொருட்கள்: பொட்டு உளுந்து 1 கப் எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா மண் இல்லாமல் கழுவி வடித்து வச்சுக்கணும். பொட்டோடு தான் போடணும். அரிசி மாவு 3 டீஸ்பூன், மிளகு 1 2 உடச்சி வச்சுருக்கேன் 2 டீஸ்பூன், கல்லுப்பு தேவையான அளவு, கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும். பொரிப்பதற்கு கடலெண்ணெய். பொட்டு உளுந்து குறைவாக போடுறதுனால நான் மிக்சியில் அரைக்கிறேன். நிறையா போட்டால் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. சால்ட்டை போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைக்கணும், ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. இப்போ அரிசி மாவை தேவையானதை போட்டு நாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிளகும் போட்டுக்கலாம். So simple. இப்போ இதில் கொஞ்சம் ஒட்டாத அளவுக்கு அரிசி மாவை சேர்த்திக்கலாம். இப்போ ஒட்டாமல் வந்துருச்சு. உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு கொண்டாந்துருவோம். இரும்பு சட்டியில் கடலெண்ணெய் காயுது, காஞ்சிருச்சு. வடையை தின்னாக போடணும். அப்போ தான் இந்த வடையை டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் இருக்கும். மெலிசாக தட்டி போட்டுடலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆகட்டும். இப்போ எடுத்துடலாம். Pottu Uzhundhu Vadai ரெடி ஆயிடுச்சு. மெது வடையை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த பொட்டோடு சாப்பிட்றப்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. புட்டில் தான் கேன்சருக்கே மெடிசன் செய்கிறதா சொல்கிறாங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.